Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஆடி பதினெட்டு ஸ்பெஷலாக ஒரு காப்பரிசி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் பக்கமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம், முக்கால் கப் தேங்காய் இந்த மாதிரி ஸ்லைஸாக சீவினது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள். இப்போ என்ன எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். சூடானது அதில் எள்ளை போட்டு நம்ம வெடித்து வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பச்சையாகவும் போடலாம், ஆனால் இப்படி வறுத்து போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதையும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்துட்டோம். லேசாக சூடானால் போதும், இதையும் மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம் தேங்காவை. நெய் வாசனையோடு சூப்பராக இருக்கும். தேங்காய் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நெய்யிலேயே நெய்யிலே வறுத்து இதில் கலக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஆடிப்பெருக்குக்கு பிரசாதமாக செய்கிற ரெசிபி தான். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கல் மண் வடிகட்டுறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கரைச்சி வடிகட்டி அரிசியில் சேர்த்துக்கலாம். போதும் தண்ணி. வெல்லம் கரைஞ்சி வரட்டும். வெள்ளைப்பாகு கரெக்டாக ரெடி ஆகிட்டுருக்கு. வெல்லமெல்லாம் கரைஞ்சோடனே நம்ம வடிகட்டிக்கலாம் இதையும். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம காப்பரிசி ரெடி ஆகிடும். வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். பாகு வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருந்த அரிசியை இந்த மாதிரி ஸ்ட்ரைனரில் நான் வடிகட்டிட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், எள்ளு சேர்த்துக்கலாம், நெய்யில் வறுத்து வச்சுருக்க தேங்காயை நெய்யோடு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் பாகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நம்ம பத்தலைன்னா சேர்த்துக்கலாம்.
அதோட ஒரு மூணு ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பாகு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பாகு சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் நம்ம கரண்டிலே கலக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு கலக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான காப்பரிசி ரெடி ஆயிடுச்சு. இது வேறு மாதிரி செய்யலாம். ஊற வச்ச அரிசியை ஒரு துணியில் காய வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் காய வச்சுட்டு மிக்சியில் ஒரு குரணியாக பொடிச்சிட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா அதே மாதிரி காய வச்சுட்டு பொரி மாதிரி நம்ம வறுத்துட்டு அப்புறம் இந்த மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்து கூட செய்யலாம். ஆனால் இதுதான் ஒரிஜினல் காப்பரிசி. பச்சையாக சாப்பிடும்போது அதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்படி தான் முதல்லலாம் செய்வாங்க, இப்போ தான் எல்லாம் ட்ரெண்டு மாறிடுச்சு. அதனால் இந்த மாதிரியே நம்ம செய்யலாம். நல்லா கலந்தாச்சு, எல்லாமே ஒன்றா பாருங்கள் கலந்துட்டோம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் காப்பரிசி பிரசாதம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது தேங்காய் நெய்யில் வறுத்தது தனியாக நல்லா கடிபடும், எள்ளு நல்லது. அரிசி சா ஊற வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.